வணக்கம். Tamil Health Talks சேனலில் இன்றைக்கி ஒரு அவசரமான பிரச்சனைக்கு உடனடி தீர்வு சொல்ல போகிறோம். வாயு பிடிப்பு, வயிறு உப்புசம், வயிற்று வலி இதெல்லாம் 10 நிமிடத்துக்குள்ளேயே குறையலாம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோ முழுக்க பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். சரி, வாயு பிடிப்பு ஏற்படக்கூடிய காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக சாப்பிட்றது முதல்ல, அப்புறம் குளிர்பானங்கள், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு இதெல்லாம் சாப்பிட்றது, மன அழுத்தம், தூக்கமின்மை, உடற்பயிற்சி இல்லாமை, சில உணவுகள் வாயுவை அதிகமாக உருவாக்கும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா பயறு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம். சரி, 10 நிமிடத்தில் இந்த வாயு பிடிப்பு நீங்கக்கூடிய இயற்கை வழிகள் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை சாறு, சுக்குப்பொடி, உப்பு இதெல்லாம் ஒரு கப் வெந்நீரில் கலந்து குடிச்சிங்கன்னா வாயு உடனே வெளியேறும். ரெண்டாவது, புதினா இலை, இஞ்சிச்சாறு, ஒரு ஸ்பூன் இஞ்சிச்சாறு, ஒரு ஸ்பூன் புதினா சாறு ரெண்டையும் தண்ணியில் கலந்து குடிச்சிங்கன்னா வாயு குறையும். மூணாவதாக பூண்டு நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயுடன் 2 பூண்டு பல்லை நல்லா தட்டி போட்டு ரெண்டையும் கலந்து சாப்பிட்ணும். நாலாவதாக சின்னதாக ஒரு யோகா பயிற்சி, பவான முகாசனம். இது வாயு வெளியேற உதவக்கூடிய ஒரு ஆசனம். இதை நீங்கள் செய்யலாம். இதை செஞ்சீங்கன்னா வாயு சுழற்சி சரியாகும். அபான வாயு முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்குது. அந்த முத்திரை செஞ்சீங்கன்னாலும் வாயு சுழற்சி சரியாகும். சரி, என்னென்ன உணவுகள்லாம் இந்த வாயு பிடிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சாப்பிட்ணும் பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம் சாப்பிடலாம், கொள்ளு ரசம் சாப்பிட்லாம், முடக்கத்தான் கீரை, தேங்காய் தண்ணி, சாதம், சாம்பார். சாம்பார்னால் மிதமான அளவில், ரொம்ப பருப்பு இல்லாமல் மிதமான அளவில் சாம்பார் வச்சு சாதாரணமாக சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு வயிறில் இருக்கிற உப்பு சம்லாம் குறையும். சரி, என்னென்ன உணவுகள்லாம் தவிர்க்கணும்? குளிர்பானங்கள், வறுத்த உணவுகள், வெங்காயம், பயறு வகைகள், அதிகமாக சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகள், பன்னீர், சீஸு போன்ற கனமான பால் பொருட்கள் இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். வாய்ப்பிடிப்பு வந்த உடனே இந்த வீடியோவில் இருக்க வழிகளை நீங்கள் பின்பற்றுங்க. 10 நிமிடத்துக்குள்ளேயே நிம்மதியாக உணர்வீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.